We are good people. முதல்ல அதை நீங்கள் நம்பணும். நீங்கள் நம்ம கெட்டவேங்கிற ஜட்ஜ்மெண்ட்லேயே முதல்ல வெளில வாங்க. 10 வருஷம் 15 வருஷம் பகவன் யாருன்னு நமக்கு தெரியாது. நம்ம வீட்டில் கூட சில பிள்ளைங்கள்லாம் இருப்பாங்க, உங்கள் வீடுகளே அது இருக்கலாம். உங்களுக்கு ஒரு அத்தை இருந்த விஷயமே தெரியாமல் 25 வயசு வரைக்கும் வளர்ந்தவங்களாம் இங்கே இருக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் அப்பாவுக்கும் அவங்க தங்கச்சிக்கு ஏதோ ஒரு காலத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை, மச்சன முறையில் ஏதோ பிரச்சனை வரப்போய் அவங்களோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு அவங்க மைக்ரேட் ஆகி ஏதோ ஒரு 300 கிலோமீட்டருக்கு அப்பால் ஏதோ ஒரு ஊருக்கு அவங்க போய் செட்டில் ஆயிருப்பாங்க. எங்கேயாவது ஏதோ கல்யாணத்தில் பார்க்குறப்ப அவங்க அந்த பக்கம் போவாங்க, இவங்க இந்த பக்கம் போவாங்கிற மாதிரி ஏதோ ஒரு இதில் பார்த்துருப்பாங்க. இவனுக்கு சாட மாடையாக தெரியுது நம்மளோட அத்தைன்னு. ஆனால் போய் பேசுறது கிடையாது, தெரியாது. அவங்களும் ஆசையாக அங்கேருந்து பார்ப்பாங்க, அப்படி இருப்பாங்க. நீ செத்தா நான் வரமாட்டேன், நான் செத்தா நீ வரமாட்டேன், தப்பு பண்ணிட்டோம்னு சொல்லி ரெண்டு குடும்பத்துக்கு இடையில பரம்பரை பரம்பரையாக பகை, 15 ஆண்டு கால பகை, நேருக்கு நேராக சந்திச்சுக்கிறது இல்லை. இப்படியான மனுஷன் நம்ம, ரைட்டு தானே? நான் சொல்கிறேன், உங்கள் குடும்பத்தில் இது நடந்திருக்கும். இந்த ரெண்டு பகையான சமூகமோ சண்டையோ அல்லது குடும்பத்துக்குள்ள பிரச்சனையோ ரெண்டு பேரும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நல்ல நாள் பெரிய நாள்னு ஒரு இடத்துல வர்றப்ப எதிர் எதிர் துருவத்தில் அப்படி சந்திச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். எதிர் எதிரில் அப்படி சந்திக்கிறப்ப இந்த ரெண்டு பேரில் யாரோ ஒரு ஆள் கண்களை சந்திச்சுட்டு தவிர்க்க முடியாமல் அப்படின்னு சொல்லிட்டா இவர் எப்படி இருக்குன்றவார். இவ்வளோதான். இந்த பைத்தியக்காரத்தனுக்கு எதிராக 15 வருஷமா அடிச்சுக்கிட்டீங்க, நீங்கள் இவ்வளோ நல்லவன் தானே, அதுக்கப்புறம் பிரியாணி எடுத்து தின்னுக்கிட்டு மாப்பிள்ளை நம்ம ரெண்டு எதுக்கு மாப்பிள்ளை சண்டை போட்டோமோ வாங்கி 15 வருஷம் லைஃப் போச்சா இல்லையா? எவ்வளவு நல்லது கிட்டது இருந்திருக்கும், எத்தனை சம்மந்தம் பண்ணியிருக்கலாம். அவன் காலேஜ் சீட்டு வாங்கி நீ கொடுத்துருக்கலாம், அவனுக்கு கடன் கொடுத்துருக்கலாம், அவன் உனக்கு கடன் கொடுத்துருப்பான், உனக்கு பிரச்சனை வந்தப்ப ஓடோடி வந்து நின்றுப்பான். அற்புதமான உறவை 15 ஆண்டுகள் உங்களுடைய முன்னெடுக்கப்பட்ட முடிவுகளில் ஈகோல தொலைச்சி வச்சிருங்க. We are good people, we are trying to be bad. அதான் பிரச்சனை இங்கே. We are actually good people then we are trying to be bad. ஏன்னா பேடாக இருக்கிறது தான் ஹீரோயிசம் இருக்குது. பேடாக இருந்தால் தான் கோவக்காரனாக இருக்கலாம், கையை ஓங்கலாம், நான் யார் தெரியுமா சொல்லலாம், ஸ்டைல் ஸ்டேட்மெண்ட் விடலாம், சுருள் விடலாம், எல்லாம் பண்ணலாம். நல்லவனாக இருந்தால் லைஃப் நார்மலாக இருக்கும். அது நமக்கு அந்த ஹீரோயிசம் பத்தாமல் இருக்கு. நல்லவனாக இருந்தால் அடக்கமாக இருக்கணும், அன்பாக இருக்கணும், பிரியமாக இருக்கணும், விட்டு கொடுக்கணும், பணிஞ்சு போகணும், பொறுத்துக்கணும். இதெல்லாம் ஹீரோயிசத்தோட கனெக்டடாக இல்லை. அப்போது நீங்கள் கெட்டவனாக இருந்தால் தான் ஹீரோயிசக்காக இருக்க முடியும் நீங்கள் நினைக்கிறீங்க. நோ, நீங்கள் நல்லவனாக இருக்கிறது கெட்டவனாக இருக்கலாம் இங்கே மேட்ரே கிடையாது. நீங்கள் நல்லா இருக்கீங்களா இல்லையாங்கிறது மட்டும்தான் மேட்ரு. சரின்னு ஒன்று இருக்குது, நல்லதுன்னு ஒன்று இருக்குது. மனசு எப்போது நல்லதை பற்றி சொல்லும், மூளை எப்போதும் சரியை பற்றி சொல்லும். பிஸ்னஸில் மட்டும் மூளையை வச்சுக்கோங்க, குடும்பத்துக்கு மனசை வச்சுக்கோங்க. இந்த மனசை மூளை ஏமாற்றிக்கிட்டே இருக்கும். மூளைக்கும் மனசுக்கும் சண்டை வர்றப்ப தயவு செஞ்சு இந்த மூளையை தோக்கடிச்சு விடுங்க. இமோஷன் மேட்டர்ஸ், அது கிரிஞ்சாக இருந்தாலும் சரிதான். திரும்ப திரும்ப நான் மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேயே இருந்து சொல்கிறேன், தந்திரத்தை அறிவென்று நம்பாதீர்கள். தந்திரம் அறிவென்று நம்ப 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 தான் நமக்குள்ள பல்வேறு சிக்கல்கள் நம்ம தொடர்ச்சியாக சந்திச்சுக்கிட்டே இருக்கோம். அதை கடந்து வர முயற்சி செய்யுங்கள். உங்கள் அன்பான மனிதர்களோடு நீங்கள் ஒட்டி இருப்பதை விட ஈகோ பெரிதல்ல. இந்த உலகத்தில் நீங்கள் எதையெல்லாம் பெரிதுன்னு நினைச்சு உறவுகளையும் மனிதர்களையும் விலக்கி வைக்கிறீர்களோ அது அனைத்தையும் விட உறவுகளும் மனிதர்களும் பெரியவர்கள். அப்போ நம்ம தந்திரத்தை பெரிய அறிவென்று நம்ப ஆரம்பித்த பிறகுனாலாம் என்ன நினைக்கிறோம், நம்ம ஜெயிச்சதுக்கெல்லாம் நாம தான் காரணம், நம்ம மாறு தட்டிக்கிறோம். இன்றைக்கி நம்ம இந்த இடத்துல வந்து நிற்கிறோம் அப்படின்னா நாமளா காரணம்? யோசிச்சு பாருங்க. எத்தனை ஆசிரியர் இதுக்கு வேலை பார்த்துருப்பாங்க, எவ்வளவு நண்பர்கள் நம்ம மேலே வரணும்னு கூட நின்றுப்பாங்க.
அம்மா அப்பா எவ்வளவு செஞ்சிருப்பாங்க, எத்தனை நண்பர்கள் வளர்ந்துருப்பாங்க, எவ்வளோ பேர் இந்த புள்ள நல்லா வரட்டும்னு கைத்தட்டிருப்பாங்க இல்லையா? எல்லாம் சேர்த்து மேலே தூக்கி நிறுத்தினது தான் கோபிநாத். ரைட்டு தானே? கோபிநாத் ஒன்றும் சுயம்பா தானா முளைச்சலா வர முடியாது. அந்த நம்பிக்கை ஏன் நமக்கு வந்துருதுன்னு கேட்டா, இந்த உலகமே எனக்கு எதிராக நிற்கிது, நான் எதிர்த்து ஜெயிச்சேன். இல்லை, எவன் உலகத்தோடு இயைந்து போகிறானோ அவன் தான் ஜெயிப்பான், இயைந்து போகிறவன் தான் ஜெயிப்பான். ஆனால் பிள்ளைகளுக்கு என்ன சொல்லி தெரியா, நீ ஜெயிச்சு நாளைக்கு அவனை போட்டு தள்ளு, உன் மாமா முன்னால் நீ வளர்ந்து காட்டணும்டா, அவனை போட்டு தள்ளுங்க, நானாக வளர்ந்துக்கிறேன். இந்த வாழ்க்கை என்பது யாருக்கும் நிரூபிப்பதற்கானது அல்ல.